வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொல்லம் போகிற மெயின் ரோடு, அதாவது புளியரை போகிற மெயின் ரோடு, தேசிய நெடுஞ்சாலை. இதில் கேடிசி பஸ் டிப்போ இருக்குது, சுவர்ணபூமி டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே ரோட்டு மேலே ஒரு 10 சென்ட் இடத்துல 3 பேஸ் லைனோட ஒரு குடோனு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்குது. அந்த கம்பெனியை காலி பண்ணி இடம் அந்த குடோனோட கொடுக்குறாங்க 10 சென்ட்டு. இல்லை ஓனர்கிட்ட பேசி நீங்கள் கம்பெனியை சேர்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். Soap company, lucky soap company இந்த ரோட்டு மேலே இருக்குது. இது மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை. இந்த ரோட்டுக்கு மேலேயே இருக்குது நம்ம ப்ராப்பர்ட்டி. கமர்ஷியல் லேண்டு. கமர்ஷியலாக நீங்கள் இடம் தேடினீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். ஒரு கம்பெனி அமைக்கிறதுக்கு இடம் தேடினீங்கன்னா அதுக்கும் செட் ஆகும். அப்படியே கம்ப்ளீட் செட்டிங்கோடு இருக்குது. ஒரு வேலை கிடையாது. எடுத்து பத்திரம் போட்டுட்டு உங்கள் தேவைக்கு நீங்கள் என்ன தொழில் தொடங்கணுமோ தொடங்கிக்கலாம். இது செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டு. இதுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். 1 கிலோமீட்டர்லேருந்து 1.5 கிலோமீட்டரு. இது கேடிசி டிப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படியே ஆப்போசிட்டில் சுவர்ணபூமி டிடிசிபி லேஅவுட். இது இதுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் வந்துட்டிங்கன்னா நம்ம பார்க்க போகிற இடம் வந்துடும். இதுதான் என்ட்ரன்ஸு. மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது. மொத்தம் 10 சென்ட் இடம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் நிறைய கம்பெனிகள் இருக்குது. நீங்கள் ஒரு கம்பெனி தொடங்குறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் சூப்பராக செட் ஆகும். அப்படி கம்ப்ளீட்டாக கொடுத்துருவாங்க. மிஷினரியை மட்டும் கம்ப்ளீட் எடுத்துகிட்டு மீதி அப்படியே இருக்கும். எல்லாமே பில்டிங்கு செட்டிங் எல்லாமே இருக்கும். இல்லை எனக்கு கம்பெனியோட வேணும்னா அதையும் ஓனர்கிட்ட சேர்த்து வாங்கி தரோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். மெயின் கேட்டு என்ட்ரன்ஸு. முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2 கார் விட்ற மாதிரி பார்க்கிங் விட்டுருக்குறாங்க. அது போக சின்ன சின்ன ரூம் வச்சுருக்கிறாங்க பொருட்களை வைக்கிறதுக்கு. இங்கே ஒரு செக்யூரிட்டி போட்டிங்கன்னா செக்யூரிட்டிக்கு ரூம் ஆயிரும். அட்டாச் பாத்ரூம் கூட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா லேபருக்கு டீ போட்டு கொடுக்க அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன கிச்சனு, ஒரு பாத்ரூமோடு இருக்குது. ஒரு சின்னதாக தொழில் தொடங்கி ஒரு ஃபேமிலியை இருக்க வைக்கணுன்னா கூட நீங்கள் இந்த ரூமை செட் பண்ணிக்கலாம். இதான் நம்ம கம்பெனியோட entrance. Lucky soap company run ஆகிட்டுருக்கு. காலி பண்ணி கம்ப்ளீட்டாக கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கம்பெனியோட வேணும்னா நம்ம பேசி அதையும் சேர்த்தே வாங்கி தரோம். நல்ல பெரிய குடோனு. இதுக்கே பெரிய செலவாகும். நம்மளுக்கு அது மிச்சம். நம்மளுக்கு அதை அப்படியே கொடுத்துருவாங்க. மிஷினரி மட்டும் எடுத்துகிட்டு மீதியை கம்ப்ளீட்டாக 3 EB service ஒரு போரோட அப்படியே கொடுத்துருவாங்க. இல்லை கம்பெனியோடு எனக்கு வேணும், நான் அப்படியே ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் கம்பெனியோடு வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
நல்லா ரன் ஆகிட்டு இருக்குது இந்த சோப்பு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் லக்கி சோப்பு. கம்ப்ளீட் மிஷினரி எல்லாமே இருக்குது. A to Z கம்ப்ளீட்டாக ரன் ஆகிட்டு இருக்குது. ரன்னிங்கில் இருக்க ஒரு கம்பெனி நீங்கள் அப்படியே எடுத்து ரன் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா மிஷினரியை காலி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தேவையான கம்பெனியை நீங்கள் செட் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்கலாம். மெயின் ரோட்டுக்கு மேலே ஒரு நல்ல இடம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்து போடுங்க. இல்லை அப்படின்னா தொழில் சார்ந்த தேவைக்கு எடுத்து போட்டு ஒரு தொழில் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குது, ஒரு தொட்டி இருக்குது, ஒரு பாத்ரூம் இருக்குது. உங்களுக்கு கமர்ஷியல் இடம் ப்ளஸ்ஸு குடோனு இபி சர்வீஸோடு இருக்கிறதுனால நீங்கள் லோன் போட்டே இடம் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயிலுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க, இல்லை டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.